Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் குதிரை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே part 1, 2 பார்த்துட்டோம். இப்போ part 3 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 2வில் இந்த குதிரைக்கு கழுத்து பகுதி போட்டோம், தலைப்பகுதி போட்டோம், காது வச்சோம், பின்னாடி இந்த சைடு இது போட்டு முடிச்சிட்டோம். நான் உங்களுக்கு 3 கால் போட்டுட்டு வரேன், ஒரு கால் போட்டு காமிக்கிறேன், அதே போல் போட்டுங்கன்னு சொன்னேன். ஆனால் இது வந்து குதிரையில் முன்னாடி ஒரு மாடலும் அதாவது முன்னாடி வந்து ஒரு சைடு பார்த்த மாதிரியும் பின்னாடி வேறு சைடு பார்த்த மாதிரியும் இருக்கும். அதனால் நான் தனித்தனியாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த 2 காலும் எங்கெங்கே போடணும்னு சொல்லிடுறேன். இதை பார்த்து இந்த சைடு போட்டுக்குங்க, இதை பார்த்து இந்த சைடு போட்டுக்குங்க. ஓகேங்களா? குதிரைக்கு கால் வந்து முன் சைடில் இப்படி வரும், இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இப்படி பார்த்த மாதிரி வரும். இது பின்னாடி வந்து இதில் வந்து இப்படி வரும். அதனால் நான் 2 சைடும் ஒரு ஒரு கால் போட்டுட்டு வந்து ஒரு ஒரு கால் போட்டு காமிக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் இன்னும் ஒரு ஒரு சைடு கால் போட்டுக்குங்க. குதிரைக்கு பேபி குதிரைக்கு கால் போட 1.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் முன்னாடி கால் போட்டுக்கலாம். முன்னாடி இந்த 5 மணி பூ இருக்குது. இதுக்கு பக்கத்தில் 2 5 மணி பூ வரும். அதில் ஒரு 5 மணி பூவில் நான் போட்டுட்டு வந்திருக்கேன். நான் இதில் உங்களுக்கு இப்போ போட்டு காமிக்கிறேன். இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரு அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கோங்க. இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ இந்த ஒரு மணியில் ஒயர் இருக்குது, 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வருது பாருங்கள், அதே போல் வரும். இப்போ ரைட் சைடு ஒயரை அது பக்கத்தில் இந்த 2 மணிலேயும் தான் இப்போ நம்ம பூ போட போகிறோம். இந்த 3 மணி தான் கணக்கு வரும். ஒரு மணியில் போட்டுட்டோம். இப்போ இந்த 2 மணிலையும் போடணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரை அது பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ 3 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது கால் வந்து முன்னாடி இப்படி தான் வரும். கால் வந்து இப்படி விரிஞ்ச மாதிரி தான் வரும் முன்னாடி கால். பின்னாடி காலும் அந்த மாதிரி தான் வரும். ஆனால் அது இந்த சைட்லேருந்து போடணும், இப்படி சைடில் போடணும். இப்போ இந்த 3 மணிலையும் 4 மணி பூ போடுங்க. ஒரு லைன் போட்டுட்டு ரெண்டாவது லைனில் ஒரு ஒரு கலர் வந்து கருப்பு கலர் வைக்கணும். போட்டு முடிச்சிடுவீங்கன்னு நினைக்கிறேன். புரியுதான்னு பாருங்கள். இந்த 3 மணி, இந்த 3 மணிலையும் 4 மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லைன் ஒயிட் கலரில் போடுங்க. அதுக்கு அடுத்த லைனில் ஒரு ஒரு மணி பிளாக் கலர் வைங்க. இதை போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கடுத்து இந்த கால் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும்.
ஒரு மணி பிளாக் கலர் கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுடலாம். மறுபடியும் ஒரு முறை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இங்கே சொன்ன மாதிரியே இந்த 3 மணியில் ஒயரை விட்டு ஒரு மணி கோருங்க. அந்த மணியில் 4 மணி பூ போடுங்க. அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு 4 மணி பூ போடுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு 4 மணி பூ போடுங்க. அதில் அப்படியே ஒரு லைன் போட்டுக்கோங்க. மேலே ஒரு லைன் போடும்போது ஒரு ஒரு மணி பிளாக் கலர் வச்சுக்கோங்க. புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கால் போட்டுக்கலாம் வாங்க. பின்னாடி கால் போட்டுக்கலாம். இந்த க்ரீன் கலரில் 2 பூ இருக்குதுங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு 5 மணி பூ, அதுக்கும் பக்கத்தில் ஒரு 5 மணி பூ, அதுக்கு கீழே இருக்க 2 5 மணி பூவில் தான் நம்ம கால் போட போகிறோம். நான் ஒன்றத்தில் போட்டுட்டு வந்துட்டு உங்களுக்கு இதில் போட்டு காமிக்கிறேன். அப்படியே இப்படி திருப்பிக்கிங்க. திருப்பிக்கிட்டு இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இந்த க்ரீன் கலர் மணிக்கு பக்கத்தில் இருக்கிற மணியை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணியும் அதுக்கு பக்கத்தில் அதுக்கு பக்கத்தில் இந்த 3 மணியில் தான் நம்ம ஒயரை விட்டு எடுக்க போகிறோம். புரியுதான்னு பாருங்கள். இப்போது ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரில் இந்த ஒரு மணியை குறுக்க விட்டு எடுக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ இந்த 3 மணி தான். ஏற்கனவே ஒரு மணியில் நம்ம இன்னொரு சைடு கால் போட்டிருக்கோம், அந்த மணிலையும் தான் போடணும். இந்த 3 மணிலையும் 4 மணி பூ 3 லைன் போடணும். அதில் மூணாவது லைனில் ஒரு ஒரு மணி பிளாக் கலர் வைக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். பெரிய குதிரையே ஈஸியாக இருக்கும் போட. இந்த சின்ன குதிரையை பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக தான் போடணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரு இந்த மணியில் விட்டு எடுக்கணும், பக்கத்தில் இருக்கிற மணியில். இப்போ இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும், அதாவது இந்த சைடு மணி. இப்போ 3 மணியில் ஒயர் இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த 3 மணிலையும் 2 லைன் போடணும். அதாவது ஒரு லைன் வந்து ஒயிட் கலரில் போட்டுக்கோங்க, ஒரு லைன் வந்து ஒரு ஒரு மணி பிளாக் கலர் வச்சுக்கிங்க. போட்டு முடிச்சிடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதுக்கு மேலே ஈஸி தான். போட்டு முடிச்சுட்டு ஜஸ்ட் அந்த ஒயரை கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த 2 காலம் பாருங்கள், சேர்ந்த மாதிரியே இருக்கும். அதாவது ஒரே மணிலே 2 காலம் இப்படி இந்த சைடு இந்த சைடு வரும். இது கொஞ்சம் தனித்தனியாக வரும், அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போது வால் போட்டுக்கலாம். பேபி குதிரைக்கு வால் போட 1.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். குதிரைக்கு வால் போட போகிறோம். பின்னாடி சைடு கால் போட்டிருக்குமே, அதுக்கு மேலே இருக்க இந்த 5 மணி பூ, இதில் மேலே இருக்க மணியில் ஒயரை விட்டுருக்கேன். இந்த ஒரு சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு சைடு ஒயரில் 7 மணி கோத்துருக்கேன். இந்த ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒரு சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இது வந்துட்டு இந்த சைடு 3 மணிலேயோ இல்லை இந்த சைடு 3, உங்களுக்கு எங்கே வசதியாக இருக்குதோ அந்த மாதிரி 3 மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். 3 மணியில் ஒயரை விட்டு எடுத்து வச்சு இந்த ஒயரோட கூட சேர்த்து நாட் போட்டுடலாம். நீங்கள் ஒரு அடி ஒயரே எடுத்துக்கோங்க. ஒரு அடி 3/4 அடி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மண்ணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. குதிரையோட இந்த கயிறு போட இந்த 5 மணி பூ இருக்குது பாருங்கள். இந்த க்ரீன் கலருக்கு மேலே 5 மணி பூ, அதுக்கு மேலே இருக்க 4 மணி பூவில் இந்த மேலே இருக்க மணியில் ஒயரை விடணும். அதே ஒயரை இந்த சைடில் அதே போல் 5 மணி பூக்கு பக்கத்தில் இருக்கிற 4 மணி பூ, அதுக்கு மேலே இருக்க இந்த மணியில் ஒயரை விடணும். அதே ஒயரை.
இந்த 2 மணியில் ஒயர் இருக்குது. ஒரு சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். ஒரு சைடு ஒயரில் இது வந்து 3 mm எடுத்திருக்கேன். 6 mmக்கு 3 mm எடுத்திருக்கேன். நீங்கள் 4 5 போடுறவங்களா இருந்தால் 2 mm இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி 3 mm இருந்தாலும் வச்சுக்கோங்க. மணி கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும், இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் இதிலேருந்து இப்படியே அளவு வச்சுட்டு இப்படி வரணும். இந்த மூக்குக்கு மேலே வரணும். வந்துட்டு இந்த சைடு இந்த இடம் வரணும். இங்கே இந்த மணிக்கு உங்களுக்கு எவ்வளோ மணி பிடிக்குமோ அவ்வளோ மணி கோத்துக்குங்க. ஏன்னா இதில் சைஸ் வித்தியாசம் வரும். அதனால் நான் இப்போ நம்பர் கரெக்டாக சொன்னேன்னா நீங்கள் சின்ன மணியில் கோக்குறவங்கள இருந்தால் அதிகமாக வரும். அதனால் உங்களுக்கு நான் அளவு சொல்லிடுறேன். இந்த இடத்துலேருந்து நம்ம இப்படியே கோத்துட்டே வந்தோம்னா இந்த வாய் பகுதிக்கு மேலே வைக்கணும். இப்படி வச்சுட்டு மறுபடியும் அப்படியே நம்ம இங்கே கோத்துமா அந்த இடம் வரணும். அது வரைக்கும் நீங்கள் மணி கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மொத்தம் நான் 22 மணி கோத்துருக்கேன். இப்படி தோராயமாக வச்சு பார்த்திங்கனாவே தெரியும். இப்போ நம்ம நாட் போட்டுக்கலாம். இப்படி டைட்டாக நாட் போட்டுருங்க. இப்போ ஒரு ஒயர் எடுத்து இப்போ ஏதாவது ஒரு ஒயர் எடுத்து, ஒரு ஒயர் அப்படியே இருக்கட்டும், ஒரு ஒயர் எடுத்து இந்த 6 மணிலையும் விட்டு எடுக்கணும். குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த 6 மணிலையும் இந்த 6 மணியில் ஒயரை விட்டு எடுத்துட்டு அதே ஒயரில் 2 மணி கோத்துருக்கேன். அதே ஒயரை இந்த வாய்ப்பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். மறுபடியும் இப்போ 2 மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த சைட்லேருந்து 6 மணியில் இப்படி உள்ளே விட்டு எடுக்கணும்.
இந்த 6 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்தாச்சு. இங்கே 2 மணி கோத்துருக்கோம், இங்கே 2 மணி கோத்துருக்கோம். சென்டரில் இந்த மணியில் ஒயரை விட்டு எடுத்துருக்கோம். இப்போ இந்த ஒயரை இப்படியே விட்டு நாட் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை சைடில் எடுத்துகிட்டு வந்து அந்த ஒயரோட கூட நாட் போட்டாலும் போட்டுக்கலாம். இங்கே ஒயர் இருக்குது இல்லைங்களா, இந்த ஒயரை இப்படி எடுத்துகிட்டு வந்து அந்த மணி அந்த ஒயரோட கூட கூட நாட் போட்டுக்கலாம். இப்போது 2 சைடு ஒயரையும் சேர்த்து நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஒரு நாட் போடணும். இப்படி வச்சு இங்கே ஒரு நாட் போடணும். நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா அந்த ஒயரை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு துண்டு ஒயர் எடுத்துடலாம். இங்கே வச்சுட்டு இதில் ஒரு நாட் போடணும். அப்போ தான் இந்த கயிறு வந்து டைட்டாக நிற்கும். இந்த 2 மணிக்குள்ளே ஒயரை விட்டு இதுலேயும் ஒயரை குறுக்க விட்டு இப்படி ஒரு நாட் போட்டுட்டோம்னா டைட்டாக நிற்கும். இல்லைன்னா இப்படி கழண்டு வரும். அவ்வளோதான். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை இருக்கிற ஒயரை எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து வச்சு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போ இது கழண்டு வராமல் இங்கே நிற்கும் அழகாக. இப்படி டைட்டாக இப்படி கீழே இறக்கி விட்டுருங்க, பார்க்க அழகாக இருக்கும். குதிரை போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.